நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் மற்றும் வெள்ளி விலை இன்னைக்கு கடுமையாக அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. வெள்ளி பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாயும், தங்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணாயிரம் ரூபாயும் இன்னைக்கு ஒரே நாளே அதிகரிச்சிருச்சு. இது நகை பிரியர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னே சொல்லலாம். வாங்க நண்பர்களே, கடுமையாக அதிகரிச்சு இன்னைக்கு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வெள்ளியின் விலை பாட்டு, அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். அதுக்கு மட்டும் நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை அக்யூரேட்டா அப்டேட் பண்றேன். தங்கம் சரிஞ்சா வாங்குறதுக்கு பயனுள்ளதா இருக்கும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் இருநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய், எட்டு கிராம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய், பத்து கிராம் வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபது ரூபாய், நூறு கிராம் வாங்கினீங்கன்னா இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூறு ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய். நேற்று விலையோட கம்பேர் பண்ணா கிராமுக்கு இன்னைக்கு ஒரே நாள்ல பன்னெண்டு ரூபாயும் கிலோவிற்கு பன்னெண்டாயிரம் ரூபாயும் இன்னைக்கு வெள்ளி விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பதினாலாயிரத்தி முன்னூத்தி பதிமூணு ரூபாய், எட்டு கிராம் அதாவது சவரன் ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூத்தி நாலு ரூபாய், நூறு கிராமோட விலை ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி நூத்தி முப்பது ரூபாய், நூறு கிராம் வாங்கினீங்கன்னா பதினாலு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி முந்நூறு ரூபாய். நேத்திய விலையோட இன்னைக்கு கம்பேர் பண்ணா கிராமுக்கு முன்னூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாயும் சவரனுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு ரூபாய், கிட்டத்தட்ட மூணாயிரம் ரூபாய் இன்னைக்கு சுத்த தங்கத்துல அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க அடுத்து டுவெண்ட்டி டூ கேட்டான ஆபரண தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி நூத்தி இருபது ரூபாய், இதுல எட்டு கிராம் ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய், பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி இரநூறு ரூபாய், நூறு கிராமோட விலை பதிமூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாய் நண்பர்களே. நேற்றைய விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணா கிராமுக்கு இரநூத்தி இருபது ரூபாய் இதுலையும், சவரன்ல கம்பேர் பண்ணா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாயும் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான் விலை நிலவரம். இந்த நாளையே மாலை டைம்ல தங்கம் விலை அதிகரிச்சாலோ இல்ல குறைஞ்சாலோ மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்ற நண்பர்களே. நீங்க செய்ய வேண்டியதுல ஒன்னே ஒன்று தான், நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. நீங்க பண்ணக்கூடிய லைக்லாம் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.